அத்தனை நிர்வாக பெருமக்களுக்கும் வருகை தந்து வீர உரையாற்றிருக்கின்ற நம்மளுடைய என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணன் திருமாறன்ஜி உள்ளிட்ட அத்தனை தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் எனது முதல்ல என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம எனக்கு முன்பாக பல்வேறு தலைவர்கள் நிர்வாகிகள் வந்து சில கருத்துக்களை குறிப்பிட்டார்கள். தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது இடத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் இந்த ரவீந்திரநாத். அதற்கு காரணம் தேனியில நடைபெற்ற அந்த கூட்டத்தின் அந்த பிரச்சார கூட்டத்தில் நம்மளுடைய பாரத பிரதமர் திரு Narendra Modi அவர்கள் எனக்காக அங்கு தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து லட்சக்கணக்கான மக்களின் மத்தியில் பரப்புரை மேற்கொண்டார். அவரு இன்னொரு இடத்துல பிரச்சாரத்தை முடிச்சுட்டு ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குறாரு. இறங்கும் ஹெலிகாப்டர் அப்படியே இறங்குறதுக்கு இது உத்தரவு கொடுத்துட்டாங்க, ஆர்டர் வந்துருச்சு. ஹெலிகாப்டர் அப்படி இறங்க போகுது. ஆனா இறங்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் அப்படியே மேலே போகுது. நாங்க கீழே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், என்ன இறங்காம மேலே போகுது அப்படின்ட்டு. அப்புறம் போய் அப்படியே நம்ம அந்த கூட்டம் நடக்கக்கூடிய அந்த இடத்த மூணு சுத்து சுத்துது. மூணு சுத்து சுத்தி அதுக்கப்புறம் வந்து இறங்குது. ஏன் அப்படின்னு பின்னாடி தான் எங்களுக்கு தெரிஞ்சுச்சு. மேல இருந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அந்த கீழே அந்த கூட்டம் நடக்கக்கூடிய அந்த இடத்த ஹெலிகாப்டர்ல இருந்து பார்க்கும்போது கிலோமீட்டர் கணக்குல மக்களுடைய தலைகள் வெள்ளம். அந்த கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துலையும் லட்சக்கணக்கான மக்கள் குவிந்து ஏதோ ஒரு மாபெரும் திருவிழா போல அந்த இடம் காட்சி அளித்தனால பிரதமர் அந்த இடத்தை திருப்பி திருப்பி பார்க்கணும்னு ஒரு ஆசையில இருந்தார். அந்த ஒரு சூழ்நிலையில் அன்னைக்கு தேனி பாராளுமன்ற தொகுதியில நிலவுச்சு. இன்னைக்கு நம்மளுடைய பாரத பிரதமர் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாண்டு காலமான ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் ஐந்தாண்டு காலம் சிறப்பான ஆட்சியை கொடுத்தார். ஆனால் ஏன் தமிழகத்தில் வெற்றி பெற முடியவில்லை என்பதை மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை வாக்குகளுக்காக மட்டும் திசை திருப்பி பொய்யான காரணங்களால் இன்னைக்கு திசை திருப்பி வேற மாதிரி ஒரு பாதையை நோக்கி அவர்கள் வழிநடத்துகின்ற ஒரு சூழ்நிலை. மக்கள் தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் இங்கே நான் பார்க்குறேன், பல்வேறு இடத்துல நான் தமிழ்நாடுகளில் நான் வந்து சுற்றுப்பயணம் நாங்கள் பல இடத்துக்கு நான் போயிருக்கேன். ஆனால் இந்த ராமநாதபுரம் பகுதியில் உண்மையிலே சொல்லணும்னா நான் உண்மையிலே மகிழ்ச்சி அடைகிறேன், உங்களை ரொம்ப பாராட்டுறேன். பாரதிய ஜனதா கட்சி இங்க அடித்தளம், அடித்தளம் சொல்லுவாங்கல்ல, அந்த வேறு அடித்தளம் உண்மையிலே இந்த கட்சி இங்க பயங்கரமா இருக்கு, பயங்கரமா இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ஐந்தாண்டு காலமாக உங்களுடைய உழைப்பு எதற்காக? நம்ம கழகத்தை கட்சியை வளர்த்தாச்சு, வளர்த்து இன்னமும் வளர்த்து கொண்டிருக்கின்றோம். ஸோ அந்த எதற்காக இந்த நோக்கம்? ஒரு லட்சியத்தை அடைவதற்காக. நம்மளுடைய பாரத பிரதமர் ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து முதலமைச்சராக மூன்றா நாள் மூன்று நான்கு நாள்கள் குஜராத்தில் இருந்திருக்காரு. அதற்கப்புறம் தொடர்ச்சியாக பாரத பிரதமர் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்றார். குஜராத்தினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு, குஜராத் எந்த அளவிற்கு வளர்ச்சியை நோக்கி எப்படி இருந்த குஜராத் இன்னைக்கு எப்படி மாறிவிட்டது, அதே மாதிரி எப்படி இருந்த இந்தியா இன்னைக்கு எப்படி மாறி கொண்டிருக்கின்றது என்பதை இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நாம களப்பணியாளர்கள் இந்த களத்தில் இன்னைக்கு நின்று கொண்டிருக்கின்றோம். நாம இந்த தேர்தல் பயணத்தில் ஒன்றை மக்களிடத்தில் தெளிவாக எடுத்து செல்லணும். யாருக்கு வாக்களித்தால் இது மத்தியில் நடக்கக்கூடிய ஆட்சி தேர்தல், யாருக்கு வாக்களித்தால் நமக்கு மத்திய அரசாங்கத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள், நமது பகுதியினுடைய வளர்ச்சி திட்டங்கள் நமக்கு வந்து சேரும் அப்படின்னு மக்களிடத்தில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த பகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நவாஸ் கனி அவர்கள் இதே ஏணி சின்னத்தில் தான் போட்டியிட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்ப அவர் மக்களிடத்தில் சொன்ன வாக்குறுதிகள் என்ன? அந்த வாக்குறுதிகளை ஏதாவது நிறைவேற்றியிருக்கின்றாரா? ஆறு சட்டமன்ற தொகுதியில வாக்கு சேகரிக்க வந்த பொழுது நான் இதை செய்வேன் அப்படின்னு சொன்னதை நிறைவேற்றியிருக்கின்றாரா? இல்ல அந்த சட்டமன்ற தொகுதியில ஏதாவது ஒரு பகுதியில அடிக்கடி வந்து மக்களோட மக்களாக இணைந்து பணியாற்றியிருக்கின்றாரா என்பதை நீங்கள் உங்கள் பகுதியில் இருக்கின்ற பார்க்கணும். அதே மாதிரி ராமநாதபுரம் பகுதியில நீங்க வந்து அதை கொண்டு போய் சேர்க்கணும். நான் பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நான் முதல் முதலாக பாராளுமன்றத்தில் உள்ள நுழைஞ்சு நான் சிங்கிளா நான் போறேன். எனக்கு அங்க தமிழகத்திலிருந்து திமுக காங்கிரஸ் தவிர யாரும் தெரியாது. ஆனால் என்னை தன் குடும்பத்தில் ஒரு அங்கமாக நினைத்து என்னை அவர்கள் அருகிலே உட்கார வைத்துக் கொண்டது பாரதிய ஜனதாவுடைய எம்பிக்கள்.
அங்க இந்தியா முழுவதும் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எல்லா எம்பி, பாரதிய ஜனதா எம்பிகளும் என்னை கூப்பிட்டு அன்போடு ஒரு ஆளாக நீ ஜெயித்து வந்திருக்கின்ற நம்ம பிரதமருடைய நம்மளுடைய கூட்டணியில அப்படின்னு என்னை அவர் குடும்பத்தில் ஒருத்தராக தான் என்னை வந்து அஞ்சு வருஷமா என்னை பார்த்துக்கிட்டாங்க. நானும் எல்லா கூட்டத்திலையும் தமிழகத்திலிருந்து ஒரு குரல், தமிழகத்திலிருந்து ஒரு குரல் நம்மளுடைய மத்திய அரசு மூலமாக நம்மளுடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் தமிழகத்திற்கு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றார் என்பதை பாராளுமன்றத்தில் ஒலித்த ஒரே ஆளு இந்த ரவீந்திரநாத். எனக்கு பல்வேறு வகையில இன்னல்கள், இதையெல்லாம் தாண்டி கொண்டுதான் நான் இந்த அஞ்சு வருஷத்தை கடந்து வந்தேன். இப்பொழுது நம்மளுக்கு இன்னைக்கு ஐயா வேட்பாளராக இருக்கின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்களுக்கும் நம்மளுடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்களுக்கும் ஒரு பாசம் இருக்கு, உறவு இருக்கு. புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களிடம் நம்பிக்கை பெற்றவர் ஐயா அவர்கள். அம்மா அவர்களிடத்தில் நண்பராக பழகியவர் நம்மளது பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள். அம்மா அவர்களிடத்தில் சென்று நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் அம்மா வீட்டுக்கு செல்லும் போதெல்லாம் ஐயாவை பற்றி அம்மா அவர்கள் பாரத பிரதமர் சொல்லி சொல்லுவார்கள், இவ்வளவு கஷ்டத்துல எனக்கு உறுதுணையாக இருப்பது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு அம்மா அவர்கள் பிரதமர் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. பிரதமர் ஒரு நாள் கூப்பிட்டு ஐயாவை பார்க்கும்போது கூப்பிட்டு அவர் ஒரு இதை தமிழ்நாட்டை பத்தி பேசும்போது, I know you are Amma's true son அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதாவது அம்மாவுடைய உண்மையான மகன் அப்படின்னு பாரத பிரதமர் கூறியிருக்கார். அதனால இன்னைக்கு மத்தியில் இந்த தேர்தல் மூலமாக வெற்றி பெறுவர்கள் நம்மள பாரத பிரதமருடைய அந்த மத்தியில் அங்கம் வகிக்கவர்கள் நம்மளுடைய பகுதியினுடைய மக்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நம்ம மக்களுக்கு செஞ்சு தரணும். நம்மளுடைய பாரத பிரதமர் Narendra Modi அவர்கள் ஐயா வைத்த கோரிக்கைகள், சென்ற கடந்த காலத்தில் வைத்த கோரிக்கைகளை நீங்க வந்து நிறைய இருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு நான் இங்க குறிப்பிடணும். என்னென்றால், நம்ம தென் மாவட்டத்தில் நம்மளுடைய தமிழகத்தினுடைய கலாச்சார பெருமை ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டு போட்டியை காங்கிரஸ் உடைய அரசாங்கம் தடை செய்தது. காங்கிரசுடைய அரசாங்கம் அந்த மிருகத்தை காட்சிப்படுத்தல் பட்டியலிருந்து எடுத்தது. திமுக காங்கிரஸ் அங்கம் வைத்தது. இன்னைக்கு தேனி பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழவந்தான்ல ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான ஒரு ஜல்லிக்கட்டு அரங்கத்தை இன்னைக்கு கட்டி திறக்க திறக்கிறாங்க மக்களை ஏமாற்றுவதற்காக. ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்துவதற்கு, போட்டியை தடை செய்வதற்கு காரணமாக இருந்துவிட்டு இங்க இங்க வந்து ஸ்டேடியம் திறக்கிறாங்க ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துறது. ஆனால் ஐயா அவர்கள் முதலமைச்சராக, தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் டெல்லி சென்று பாரத பிரதமரை சந்தித்து தமிழகத்தினுடைய இந்த கோரிக்கையை கொடுத்தவுடன் இருவரும் இணைந்து இந்த போட்டியை, இந்த ஜல்லிக்கட்டினுடைய இந்த தடையை நீக்கி நமக்கு தமிழகத்தினுடைய இழந்த அந்த உரிமையை பெற்று தந்தவர்கள் Narendra Modi அவர்களும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆக ரெண்டு பேரும் இணைந்து மக்கள் பிரச்சனைகளை ஒன்றிணைந்து சால்வ் பண்ணணும்னா, தீர்க்கப்பட வேண்டும் என்றால் அது சக்சஸ்ல தான் முடிஞ்சிருக்கு என்பதை நீங்கள் மக்களிடத்தில் கொண்டு செல்ல வேண்டும். அதுபோல நான் தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ராமநாதபுரம் பகுதியில், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகளான இழந்த கச்சத்தீவை மீட்கப்பட வேண்டும். எங்களுடைய மீனவர்கள் இங்க இலங்கை கடற்படையினால் இழந்த கடற்படையினால் சித்திரவதைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கின்றார்கள், அவர்களை காக்க வேண்டும் என்று நான் பேசியிருக்கின்றேன். இதெல்லாம் நான் இன்னைக்கு ராமநாதபுரம் மண்ணில் வந்து நின்று நான் வாக்குகளை பெறுவதற்கு நினைச்சு நான் பேசல. மக்களுடைய தமிழகத்துல என்ன பிரச்சனை இல்லாலும் எல்லாத்தையும் முழுசா எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் அந்த குறைஞ்ச நேரத்துல நான் அதை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். ஆக நம்மளுடைய ஐயா ஓபிஎஸ் அவர்கள், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவருக்கு கொடுக்காத பதவியே கிடையாது. நகர்மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், பல்வேறு துறைகளின் அமைச்சர், இரண்டு தடவை அம்மா அவர்கள் முதலமைச்சராக அவரை அமர வைத்து அழகு பார்த்தார்கள். உச்ச தமிழகத்தில் இருக்கின்ற உச்சபட்ச பதவியையும் பார்த்து விட்டார். இனி அவருக்கு என்ன காரணத்துக்காக ராமநாதபுரம் பகுதியில் வந்து நிற்கின்றார் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். இந்த ராமநாதபுரம் மண் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் இருந்த பொழுது இன்னைக்கு விருதுநகராக பிரிந்து விருதுநகராக பிரிந்து விட்டது. பல்வேறு மாவட்டமாக பிரிந்தாலும் ஒருங்கிணைந்த ராமநாதபுரத்தில் இருக்கின்ற ஸ்ரீவில்லிபுத்தூர் என்ற ஊர் ஐயாவுடைய சொந்த ஊர். ஆக அவர் வந்து வெளியூர்காரராக இருக்க நினைக்க வேண்டாம். தமிழகத்தின் முதலமைச்சராக மூன்று முறை அவர் வந்து இருந்தவர். ராமநாதபுரம் மண்ணும் அவருடைய சொந்த மண்ணு தான்.
அவர் உங்களில் ஒருவராக இருந்து உங்கள் பகுதியின் வளர்ச்சிக்காக பாடுபடுவார். இந்த தேர்தலில் Narendra Modi அவர்கள் நானூறு இடங்களை தாண்டி அபார வெற்றியை இன்னைக்கு மூன்றாவது முறையாக ஹாட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணுவது நிச்சயம். அதில் தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற அத்தனை வேட்பாளர்களும், முக்கியமான வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் நம்மளுடைய சகோதர அண்ணன் Annamalai அவர்களை சொல்ல வேண்டும். உண்மையிலே உண்மையிலே அவருடைய உழைப்பு அபாரமானது. யாத்திரைன்னு ஒன்று நடத்தி எப்படிதான் வந்து இவ்வளவு குறுகிய காலத்துல வந்து இந்த இயக்கத்தை இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பாதையை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார் என்றால், உண்மையிலே நான் மேடையில் அவரை வந்து நான் வந்து ஹார்ட் ஹேட்ஸ் அப் பண்றேன். ஸோ இன்னைக்கு அரசியலுக்காக பல்வேறு கட்சியினர்கள் இன்னைக்கு களத்தில் நின்றாலும், ஐயாவர்கள் சுயேட்சையாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், இன்னைக்கு நீங்கள் அனைவரும் ஒவ்வொருத்தரும் இந்த ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்கள் என்பதை எண்ணி நீங்க வந்து களத்தில் இறங்கி பணியாற்ற வேண்டும் என்று உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு பூத்தில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், நீங்க உங்க பூத்தில் இருக்கக்கூடிய உங்க மக்களை, உங்க வாக்காளர்களை நீங்க வீடு வீடாக சென்று உட்கார்ந்து நீங்க பேசணும், என்ன நிலைமைங்கிறத புரிய வைக்கணும். ஏற்கனவே எனக்கு முன்பாக பேசிய அண்ணன்கள்லாம் சொன்னாங்க, இது வந்து பணநாயகத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல். எவ்வளவு ஆயிரக்கணக்கான கோடிகள், பத்தாயிரக்கணக்கான கோடிகள், ஒரு லட்சம் கோடிகளை அவர்கள் கொட்டினாலும் வாக்குகள் ஐயா அவர்கள் நிற்கின்ற சின்னத்தில் விழ வேண்டும். மிகப்பெரியான வெற்றியை எப்படி நமது Narendra Modi அவர்கள் எந்த நம்பிக்கையோடு அவர் வடநாட்டுல காசியில வாரணாசியில நிற்கிறாரோ, வாரணாசிக்கும் தென் மாவட்டத்தில் இருக்கின்ற ராமேஸ்வரத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கின்றது. ஈம காரியங்களை அங்க முடித்து விட்டு ராமேஸ்வரத்தில் வந்து முடித்தால்தான் அது முழுமையடையும் என்பது நமக்கு இந்து தர்மம் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. இந்து தர்மத்தின்படி இன்னைக்கு இந்த அரசியல் களம், இந்த தேர்தல் களம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆக நீங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு, உங்களுக்கு நம்மளுக்குள் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி ஒதுக்கி வைத்துவிட்டு இன்னும் இரண்டு வார காலகட்ட பத்தொன்பதாம் தேதி வரை நீங்கள் ஒவ்வொருத்தரும் வேட்பாளர்கள் தானே களத்தில் நிற்கின்றோம் என்பதை எண்ணி நீங்கள் வாக்களிக்க, நீங்கள் வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு சென்று அதிகப்படியான வாக்குகளை நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக இருக்கின்ற ஐயா அவர்கள் போட்டியிருக்கின்ற சின்னத்தில் நீங்கள் மக்களிடத்தில் பெற்றுத்தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.